ஹாய், வணக்கம். இப்போ வந்து நேரம் 4:30, அதாவது காலை அதிகாலை 4:30. இங்கே வந்து மகரமால வந்து இந்த அதிகாலை பொழுது சந்தை வந்து மொத்த விற்பனை நிலையம் வந்து மலிவான விலையில் வந்து பொருட்கள் விற்கும்னு சொல்லி சொன்னாங்க. சரி, போய் பார்ப்போம்னு சொல்லி போகிறோம். வாங்க பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. அங்கே
என்ன உடுப்பு கடையில் இருக்குது. ஓ, ஒரு உடுப்பு கடைகள் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு. உடுப்பு கடை, இங்கே செருப்புகள். இந்த செருப்பு உடுப்பு 500, 600 இந்த மாதிரி வருது. செருப்பு.
செருப்பு.
ஸ்போர்ட்ஸ், இந்த ரெட் சூட் இதோட என்ன விலையா? சின்ன கண்டு உடுப்புகள் இருக்குது.
உடுப்பு கடைகள் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. வாங்க உள்ள போய் பார்ப்போம் இந்த மாதிரி சொல்லி வெளியே.
நீங்கள் வந்து பார்த்தா அந்த தனி உடுப்புல வந்து ஒரு விலை, அந்த கூடன்னு சொல்லி இப்போ 3, 5, 7 அவங்க சொல்கிற பெறுமதிப்படி இந்த எண்ணிக்கையில் உடுப்பு எடுத்தால் நல்ல மலிவாக இருக்குது. வெளி இடங்களை விட நல்ல மலிவு. இதிலெல்லாம் வந்து நம்மளை வெளியில் 1200 போகிற உடுப்பு எல்லாம் இதில் 500 ரூபா, 700 ரூபாயெல்லாம் போகுது. இது வந்து மகரகம மணிக்கூட்டு கோபுரம் மற்றது புகையிரத நிலையம், அந்த இடங்களை வந்து அண்டி அந்த பகுதியெல்லாம் ஃபுல்லாக வந்து கடைகள்.
உடுப்பு கடை உடுப்பு கடை.
இதில் அதிகாலையில் வந்து தொடங்கி 8 மணி வரையும் இருக்கும்னு சொன்னாங்க. இது எடுக்கணும்னு தெரியலை. இப்படி திரியிறோம். ஒரு மாதிரி ஒன்றரை உடுப்பு வாங்கியாச்சு. எப்படி பார்த்தாலும் எங்கே போனாலும் மலிவாக தான் இருக்குது. இந்த பாடத்தில் இருக்கிற உடுப்புகள் எல்லாம் 100 ரூபாயில எல்லாம் இருக்குது. சின்னாக்கள் உடுப்புகள், மற்றது அலுவலகங்களுக்கு போகிறவர்களுக்கான சப்பாத்து, கால் சாக்ஸ் அதெல்லாம் வந்து மலிவான விலை. இது சின்னாக்கள் உடுப்புகள். இல்லை சொல்கிற உடனே நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் உடுப்பு உங்களுக்கு பிடிச்ச உடுப்பு எது எடுக்கணும்னு தெரியாமல் இருக்குது. இதில் அதுக்கு நல்ல மலிவான உடுப்புகள் இருக்குது. முடிஞ்சால் மகரகம அதிகாலை நேர அந்த மொத்த விற்பனை நிலையத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் நீங்களும் வந்து இதில் பயன்பெற்றுக் கொள்ள முடியும்.
ஆ.